Dravida Pecharanga நேயர்களுக்கு வணக்கம். நம்மோட பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்துக்கிறதுக்காக திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து தேர்தல் பணிக்குழு செயலாளர் அண்ணன் புகழேந்தி அவர்கள் நம்மோட இணைஞ்சிருக்காங்க. அண்ணா வணக்கங்கண்ணா.
அனைவருக்கும் வணக்கம். கேளுங்க.
பாரிஸ்ல ஒலிம்பிக் போட்டி நடந்துட்டு இருக்குங்கண்ணா. அந்த ஒலிம்பிக் போட்டியில வினேஷ் போகத் அந்த பொண்ணு, அந்த வீராங்கனை வந்துட்டு காலிறுதியில வெற்றி பெற்று அரையிறுதியில உலக சாம்பியனான சீனா அவங்கள வீழ்த்திட்டு இறுதி போட்டிக்கு தயாராயிட்டாங்க. ஒரு தங்க மங்கை இந்தியாவே உலகமே தங்கம் வாங்கிட்டு வர போறாங்க அப்படின்ட்டு எல்லாரும் எதிர்பார்த்து ஆவலோட காத்துக்கிட்டு இருந்தோம். எல்லாத்த விட அந்த பொண்ணு எவ்வளவு பெரிய எதிர்பார்ப்போட இருந்திருக்கும். அந்த வீரமங்கை கடைசி நேரத்துல வந்துட்டு தகுதி நீக்கம் பண்ணிட்டாங்க அந்த பொண்ணை. அது வந்துட்டு 100 கிராம் எடை கூடுதலாக இருக்குதுன்னு சொல்லிட்டு தகுதி நீக்கம் பண்ணிட்டாங்க. இது இந்திய மக்களே அந்த பொண்ணை நினைச்சு அவங்க வந்துட்டு இது இந்த நிகழ்வை தாங்கிக்க முடியாம இனிமே நான் ஒலிம்பிக்ல கலந்துக்க மாட்டேன், ஓய்வு பெறுகிறேன்ட்டு அந்த வீர மங்கையும் வந்து எழுதி கொடுத்துட்டாங்க. இது குறித்து உங்களுடைய பார்வை என்ன? அது குறித்து சொல்லுங்க.
முதல்ல வினேஷ் போகத் வீராங்கனை என்றால் சாதாரணமானது இல்லை. போன முறை ஒலிம்பிக்கும் சரி இவங்க வந்தது, இந்த முறையும் சரி, படிப்படியாக உயர்ந்து போராடி, என இந்திய துணைக்கண்டத்தினுடைய இந்த மல்யுத்த அமைப்பு சங்கங்களுடைய பேரவையில மிக முக்கியமான ஒரு நபராகவும் அவங்க பணியாற்றினாங்க. அப்படிப்பட்ட இந்த போகத்தவர்கள் இந்த முறை நீங்க சொன்ன மாதிரி உலக சாம்பியனாக இருக்கிறவங்களை எல்லாம் வீழ்த்திட்டு ஒரு வெள்ளி பதக்கம் முடிஞ்சிருச்சு. நல்லா ஞாபகம் வச்சுங்க, வெள்ளி பதக்கம் தாங்கியாச்சு, அதை வாங்கிட்டாங்க. இப்போ ஃபர்ஸ்ட் செகண்ட் இதுல யாரு அந்த ரேங்குக்கு போயாச்சு. அப்படி போனதற்கு பிறகு ஒரு டம்ளர் தண்ணி, ஒரு டம்ளர் தண்ணி, 1.5 டம்ளர் தண்ணியில இந்த கிராம் கணக்கு, கிராம் கணக்குல அவங்களுக்கு தகுதி இழப்பை கொடுத்துருக்காங்க. அது ரொம்ப பெரிய சட்டம், ரொம்ப விதி, எந்த விதி எந்த முறையாக இருந்தாலும் அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்திய துணைக்கண்டம் 130 கோடி மக்களினுடைய ஒரே ஒரு பிரதிநிதி போல அவங்க அங்க இருந்தாங்க. ஒளிவிட்டு பிரகாசித்த அந்த அம்மா, அந்த பொண்ணு இப்ப எப்படி இருப்பாங்க, வேதம் எப்படி இருக்கும்? இந்திய துணைக்கண்டமே எதிர்பார்த்த நேரத்துல இப்படிப்பட்ட நிலை வரும்போது முதல்ல யாருக்கு துடிக்கணும்? முதல்ல யார் வேகமா நடவடிக்கை எடுக்கணும்? அரசு.
அரசாங்கம். அரசாங்கம் என்ன பண்ணுச்சு? மௌனம் தாத்தா. இல்ல, முதலில் இதில் வேகப்பட வேண்டியது, வேதனைப்பட வேண்டியது எல்லாமே யூனியன் கவர்மெண்ட், ஒன்றிய அரசு. ஏன்னா இந்த மக்களினுடைய அரசு. அந்த அரசு மக்கள் அரசாக இருந்தால் கவலைப்பட்டிருக்கோம், அதுக்கு அடுத்த கட்ட நடவடிக்கை இருக்கும், அவங்களுக்கு என்னென்ன செய்யணும்னு பார்த்துருக்கோம். முதல்ல அவங்க 2-3 நாள் முறை வெற்றி மேல் வெற்றி பெறுகின்ற பொழுது நரேந்திர modi என்னன்னு கூட கேட்கலையே, ஒரு வாழ்த்து கூட சொல்லலையே, அமைதியாக இருந்தார்.
ம். ம்.
எல்லாம் எதுக்காக வருதுன்னா நமக்கு ஐயம் வர்றதுக்கு காரணம், அப்படி வெற்றியை பெற்றுக்கிட்டு இந்தியாவிற்கே ஒரு பெரிய விளக்கு போல வரும் பொழுது பிரைம் மினிஸ்டர் யாராக இருந்தாலும் என்ன பண்ணியிருப்பாங்க, வாழ்த்து சொல்லியிருப்பாங்கம்மா, வாழ்த்து, நீ தங்கத்தையும் பெற வேண்டும், நான் வாழ்த்துறோம், இந்தியாவே வரவேற்கும், இப்படிலாம் சொல்லணும். கண்டுக்கவே இல்லை இந்த அரசாங்கமோ இந்த பிரைம் மினிஸ்டரோ அதை பத்தி கவலையே பட்டுக்கல.
ம்.
ஆனால் அங்கே ஒரு தகுதி இழப்புன்னு வந்த உடனே அப்படியே ஒரு ஆஹா, நான் உங்களை வந்து உன் கூட இருப்போம், நாங்கள் அப்படி இருப்போம், நீ அதை படக்கூடாது இது படக்கூடாது, ஆறுதல் வார்த்தை. உங்ககிட்ட ஆறுதல் வார்த்தை மட்டும் நாங்க கேட்கல, அதுல இருக்க வேண்டிய நடவடிக்கை என்ன தெரியுமா? வெள்ளி பதக்கத்தையும் அவங்க ரத்து பண்ணிட்டாங்க. நீங்க அதை கவனிக்கணும்.
ம்.
வெள்ளியும் ரத்து பண்ணிட்டாங்க கொரியன் கவர்மெண்ட்ல.
ஆனா ஹரியானா அரசு அதை குடுக்குறோம், நாங்க எல்லாம் குடுக்குறோம்னு சொல்லியிருக்காங்களே.
யாரு?
ஹரியானா அரசு அவங்க சார்ந்த மாநிலத்தை சார்ந்தவங்க அந்த அரசாங்கம்.
அது மாநில அரசு கொடுக்கலாம், ஏன் நம்ம கார்பரேஷன் கொடுக்கலாம், நகராட்சி கொடுக்கலாம், பேரூராட்சி கூட கொடுக்கலாம். இதல்ல, உலக அளவில் இருக்கிற அந்த ஒலிம்பிக் அமைப்புக்களை யார் பேசணும்?
ஆ.
நீங்க அவங்க வந்து உண்மையாலும் போரிட்டு வெற்றி பெற்றார்கள், போட்டியிட்டு வெற்றி பெற்றார்கள். அந்த போட்டியிட்டு வெற்றி பெற்றதற்கான பதக்கத்தையும் நீங்க இந்த 100 கிராம காட்டி அதையும் நிறுத்துறீங்களே, அதை நிறுத்தக்கூடாது அப்படின்னு அரசாங்கத்தின் சார்பாகவும் இந்திய துணைக்கண்டத்தின் ஒலிம்பிக் கமிட்டி சார்பாக நீங்க போகலாம், போய் பேசலாம். ஏன்னா நியாயம் இருக்கு அதுல. அவங்க ஜெயிச்சாங்க. ஏன்னா நீங்கெல்லாம் பார்த்து எடையெல்லாம் பார்த்து தானே விட்டீங்க. எடெல்லாம் பார்த்து விட்டு அந்த போட்டியில ஜெயிச்சாங்கல்ல, ஏன் அந்த போட்டியையும் இந்த எடையை வச்சு நிறுத்துறீங்க? இந்த ஆர்குமெண்ட் பண்ண வேணாமா? இந்த ஆர்குமெண்ட் பண்றதுக்கு அறிவு கிடையாதா நரேந்திர modi கூட்டத்துக்கு?
இல்லைங்கண்ணா, இப்போ எல்லா விளையாட்டு போட்டிக்குமே அந்த சட்டத்திட்டங்கள்னு இருக்கு, விதிமுறைகளுக்கு உட்பட்டு தான் வந்து விளையாட்டு வீரர்களை எடுக்கிறாங்க. அதன்படி தானே அந்த சட்டத்திட்டத்துக்கு உட்பட்டு தானே இந்த தகுதி நீக்கமும் பண்ணியிருக்காங்க. இதுல ஒன்றிய அரசு துறைங்கிறது.
அப்படி நீங்க இல்ல இல்ல நீங்க அப்படி பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா எந்த ஆர்குமெண்ட்டுமே கிடையாது, எந்த வழக்கும் கிடையாது, எந்த மனுவும் கிடையாது. சட்டம் இருக்கிறது, சட்டத்திலேயும் இருக்கக்கூடிய வளைவு நெளிவு சுழிவுகள் இருக்குது. அந்த சட்டத்தை நிறைவேற்ற வேண்டும் என்றால் சரியாக ஒலிம்பிக் அமைப்புக்கு ஒரு மரியாதையும் இருக்கணும் அந்த சட்டத்தின்படி. எதுக்காக இதை வலியுறுத்தி சொல்றது தெரியுமா? கொரியன் கவர்மெண்ட்ல போன ஒலிம்பிக்கு முந்தின ஒலிம்பிக்ல ஒருவர் வெள்ளி பதக்கத்தை தாண்டி அடுத்த பதக்கத்துக்கு போய் ஓடும் பொழுது அங்கு அவர்களுக்கு டெக்னிக்கலா அவர் மேல நடவடிக்கை எடுத்தாங்க. டெக்னிக்கலா நடவடிக்கை எடுக்கும்போது வெள்ளி பதக்கத்தை ரத்து பண்ணும்போது அந்த கொரியன் கவர்மெண்ட் அரசாங்கம் போய் வாதிட்டுச்சு. அரசாங்கம் வாதிட்டு வெள்ளி பதக்கத்தை பெற்றுக் கொடுத்த வரலாறு சைட்டேஷன் இருக்கு. இதுக்கு முன்னாலேயே ஒரு சைட்டேஷன் இருக்கிறதுனால சொல்றேன். நீங்க உங்களுக்கு அதெல்லாம் தெரியாதா? அதை எடுத்து டேட்டு இதோட கொடுத்து இந்த மாதிரி கொடுத்துருக்கு, இந்த அம்மா இவங்களுக்கும் கொடுமா, அந்த வீராங்கனைக்கும் வெள்ளியை கொடுங்க, சில்வரை கொடு அப்படின்னு நீங்க கேட்டிருந்தீங்கன்னா இந்த அரசாங்கம் அதுல ஆர்வத்தோட இருக்குன்னு அர்த்தம். இந்த எதுக்காக எதையும் இல்லை, ஒரு ஆறுதலை சொல்லிட்டு நீ போமா அப்படின்னா என்ன அர்த்தம்? சந்தேகம் வருகிறது. இந்த அம்மையாரினுடைய வெற்றியில் இந்த சந்தேகம் ஏன் வருதுன்னா உங்களுக்கே தெரியும். பிரிஜ் பூஷன் யாரு?
ஆமா,
பிரிஜ் பூஷன் மல்யுத்த அமைப்பினுடைய தலைவர். நீங்க நல்லா பாத்துக்கலாம், தகுதியே இல்லாத அந்த ஒரு பொறுப்புக்கு போறோம்னு வச்சுக்குவோம்.
தலைவர்.
அந்த ஒரு டீச்சரா போகணும்னா அந்த கிளாஸ் எடுக்கிறதுக்கான அறிவு இருக்கணும் இல்லையா? ஒரு இடத்துக்கு ஒரு இதா போனோம்னா, இப்போ ஒரு கிரிக்கெட் கிளப்புக்கு வந்து கிரிக்கெட்டுக்கு பெரிய தலைவரா போனா கிரிக்கெட் ஆடவாவது தெரிஞ்சிருக்கணும் இல்லையா?
ஆமா,
இப்ப அமித்ஷா மகன் ஜெய்ஷா ஜீரோ, ஆனா அகில இந்திய கிரிக்கெட்டினுடைய அமைப்பின் தலைவர். இதான் அந்த வாரிசு. இந்த இது தகுதி இல்லாதவனையும் தூக்கி உட்கார வைக்கிறதுக்கு பேர் தான் இவனுங்க சொல்ற அந்த வாரிசுன்றது, அந்த ஜெய்ஷா அமித்ஷா.
வாரிசு.
இதுலயும் பாத்தீங்கன்னா இவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்க, பிரிஜ் பூஷன் ஒரு பெரிய கேங் ஒன்று வச்சுக்கிட்டு அங்க இருக்கிற பிள்ளைகள் எல்லாம் மல்யுத்தத்துக்கு விளையாட வருதுங்க, வீராங்கனைகள் அவங்களாம் உலகத்தோடு அதுங்க கிட்ட பாலியல் தொல்லையை கொடுத்தான். அப்படி அவன் எம்பி, பிஜேபி எம்பி பாலியல் தொல்லையை கொடுத்த உடனே போன வருஷம் ஜனவரி மாசம் டெல்லி ஜலந்தர் பகுதிகளில் இந்த அம்மா வந்து போகத்து, இந்த போகத்து வினேஷ் போகத்தும் இன்னொரு 7 பேரும் போராட்டம் பண்ணாங்க, கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க, போராட்டம் பண்ணாங்க, கண்டுக்கவே இல்லை.
ஆமா, பஜ்ரங் பலி
திரும்ப திரும்ப போராட்டம் பண்ணி மறுபடியும் ரோட்ல எல்லாம் உட்காந்து இது பண்ண உடனே என்ன உறுதி கொடுத்தானுங்க தெரியுமா? இவங்க சொன்னாங்க வீராங்கனைகள்லாம், எங்களுடைய நாங்க இது வரைக்கும் வாங்கின பதக்கம், எங்க கோப்பை, வெள்ளி கோப்பை எல்லாத்தையுமே கொடுத்துட்றோம், எங்களுக்கு இனிமே எதுவும் தேவையில்லை, எதுவுமே அதான் எதுவுமே தேவையில்லை போ அப்படின்னு உடனே, இல்லை இல்லை நாங்கள் விசாரிச்சு நடவடிக்கை எடுக்கிறோம்னு சொல்லிட்டு மனுவை வாங்கிட்டு பிரிஜ் பூஷனை எதுவுமே செய்யல.
கங்கையில போட்டுறாங்க, கங்கையில போட்டுறாங்க.
அந்த பதவியில அவன் மறுபடியும் சௌரியமா சந்தோஷமா ஹாப்பியா இருந்தான். 3 மாசத்துக்கு பார்த்தாங்க, வெயிட் பண்ணாங்க, இல்லை மறுபடியும் போராட்டம். அதுக்கும் தலைமை தாங்கக்கூடிய நிலையில இந்த அம்மா போகத், விபின் இந்த போகத் இருக்காங்க, வினேஷ் போகத். இதனுடைய நிலையில நரேந்திர modi அவங்களுக்கெல்லாம் இவங்க மேல ரொம்ப செம கடுப்பு. ஆனாலும் கூட சுப்ரீம் கோர்ட் போய் கோர்ட்டு தானாவே டேக் ஓவர் பண்ணி ஒரு ஆர்டரை போட்டு இம்மிடியட்டா ஆக்ஷன் எடு அப்படின்னு உடனே பேருக்கு ஒரு எஃப்ஐஆரை போட்டானுங்க டிசம்பர்ல.
எவ்வளவு நாள் போராட்டம். பிஜேபி என்பது எவ்வளவு அசிங்கமா இருக்கு பாருங்க. அடுத்தவனை குறை சொல்றதுக்கு இங்க இருக்கிற ஆட்டுக்குட்டி அண்ணாமலாம் கத்துறானே, இந்த வெறி நாய் மாதிரி சூரியனை பார்த்து வெறி நாய் குலைக்கிற மாதிரி திராவிட முன்னேற்ற கழகத்தை பார்த்து குலைச்சிக்கிட்டே இருக்குது இந்த 420 மலையெல்லாம். இதுக்கு பதில் சொல்லணும். அப்படியே ஒரு வருஷம் சும்மா இருந்துட்டு அப்புறம் கோர்ட்டு உத்தரவு போட்டவன நடவடிக்கைன்னாங்க. அன்றிலிருந்து நம்ம வினேஷ் போகத் மேல செம கடுப்புலியே இருந்தது இந்த கூட்டம். இந்த கூட்டம் எப்பயுமே நல்லா புரிஞ்சுக்கணும். மற்றவங்க எல்லாம் கூட அரசியல்ல எதிர்ப்புன்றது வேறு, இது ஒரு மோசமான மோசடி கூட்டம். RSSனா காந்தியை படுகொலை செஞ்சுட்டு இன்னைக்கும் அது நியாயம்னு பேசுற கூட்டம். அந்த காந்தி படுகொலை செய்தது நியாயம் பேசுற அண்ணாமலைக்கும் மற்றவர்களுக்கும் நாம என்ன சொல்றோம், நரேந்திர modi லாம் கோட்சே சிலைக்கு மாலையை போட்டுட்டு சுத்தி சுத்தி வந்து கும்பிடுறாரு நரேந்திர modi லாம் இன்னைக்கும். அப்படிப்பட்ட நரேந்திர modi இந்த கூட்டம் தமிழ்நாட்டுக்கு ஏன் தமிழ்நாட்டுக்கு இப்படி பண்றீங்க? மெட்ரோ ரயில் பாருங்க எத்தனை ஆண்டு காலமா கிடக்குது, ஏன் இதை கொடுக்கணும்னு பார்லிமெண்ட்ல கேட்கிறாரு. யார்? நம்முடைய அன்பு சகோதரர் தயாநிதி மாறன் கேட்கிறாரு. அதுக்கு என்ன பதில் சொல்றானுங்க? அதெல்லாம் நாங்க இதுக்கு கொடுத்தோம் 32 கோடி, 32,000 கோடி அதுக்கு கொடுத்தோம் இதுக்கு கொடுத்தோம்னு சொல்லிட்டு அவனே சொல்றான், தமிழ்நாட்டில் இரண்டாம் கட்ட அந்த மெட்ரோ ரயிலுக்கு தமிழ்நாடு அரசாங்கமே செலவு செய்து இப்போது நடத்தி கொண்டிருக்கிறது, நாங்க பார்ப்போம் அப்படின்னு ஒரு பதில் சொல்றான். அதே மாதிரி நம்ம பேரு வெள்ளப்பாழ் வரும்பொழுது 37,000 கோடி கேட்கும் பொழுது 260 கோடியை கொடுத்துட்டு இவ்வளவுதான்னா அது நம்ம வரி பணம். அதே மாதிரி கேரளா வயநாடு எடுத்தீங்கன்னா இன்னைக்கு உலகமே அழுவுது. அந்த நிலச்சரி மாதிரி எங்கேயுமே இவ்வளவு பேரிடர்னு அறிவியான்னு ராகுலும் கேட்டுட்டாரு, நம்ம தலைவரும் கேட்டுட்டாரு, நாடாளுமன்றத்திலையும் பேசிட்டாங்க. அதை பேரிடரா அறிவிக்க மாட்டானா, ஒரு பைசா கூட தரலன்னு இல்லை. இந்த நிமிடம் வரை modi அன்கோ இந்த கூட்டம் போய் கூட பார்க்கல. நல்லா தெரிஞ்சுங்க. அப்ப தங்களுக்கு பிடிக்கவில்லை என்றால் எதுவாக இருந்தாலும் நியாயமாக இருந்தாலும் அதை அழிப்பார்கள், அதை இருட்டில் தள்ளுவார்கள், ஒழித்து கட்டுவார்கள்.
பழி வாங்கும் செயலில் ஈடுபடுறாங்கன்றீங்க.
இதுக்கெல்லாம் இப்ப நான் சொன்னதெல்லாம் அதுக்கு ஆதாரமா? அவனுங்களுக்கு பிடிக்கலன்னா எந்த அளவுக்கு வேணாலும் போவானுங்கன்றதுக்கு இந்த 2-3 ஆதாரம் சொன்ன இன்னும் நிறைய இருக்கு. இதை எதுக்கு சொல்றேன்னா, இதே போலத்தான் இந்த பிரச்சனையில நம்ம வினேஷ் போகத்தை அப்படியே வச்சுக்கிட்டே இருக்கானுங்க. பிரச்சனை இல்லைன்னு இங்க வந்த உடனே ஆஹா ஒழிஞ்சுதுரா, இது அநியாயம், இது வந்து பண்ணணும், இதை விடக்கூடாது, போகட்டும், இதான் ரைட்டு, அநியாயத்தை நியாயமாக்கிக்கிட்டு ஆறுதல் சொல்லிட்டு ஒதுங்கிக்கிச்சு இந்த அரசாங்கம். ஆனா இப்போ அது அப்பீல் பண்ணியிருக்காங்க, மனு கொடுத்துருக்காங்க, அது ஒலிம்பிக் கமிட்டி அங்க இருக்கு. இப்ப அந்த அப்பீல் போயிருக்கு. எது சில்வருக்கு வந்து இவங்க தகுதி உடையவங்க,
ம்.
போகத் வந்து தகுதியுடைய பொண்ணுதான் அப்படின்ற மாதிரி
போகத் அப்ளை பண்ணிருக்காங்க, ஒன்றிய அரசு அப்ளை பண்ணலன்னு சொல்றீங்க, மேல்முறையீடு பண்ணலன்றீங்க.
மேல்முறையீடு வந்து இவங்க தான் பண்றாங்க. பண்றாங்கன்னா நீங்க அரசுன்னா அரசுன்னு நினைச்சுக்கிட்டு இது பண்ணாதீங்க. அது அந்த அமைப்பு, இது விளையாட்டு அமைப்பு இருக்கு, ஒலிம்பிக் கமிட்டி இருக்க, அந்த கமிட்டியினுடைய கடமை அது பண்ணி தான் ஆகணும். அதை நம்ம புரிஞ்சுக்கணும். இதெல்லாம் கட்டாயத்தின் அடிப்படையில் நடக்கிறது. ஆனா அதுல இருக்கிற ஆர்குமெண்ட்ல உள்ள இருக்கிறவங்களும் சில பேர் இருக்காங்க, நியாயமாக எடுத்து சொல்லக்கூடியவர்கள். அந்த நிலையில இது இருக்கு. அதனாலதான் நம்ம இப்பயும் சொல்றோம், தொடர்ந்து இவர்களால் எல்லா வகையிலுமே பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீங்க கணக்கெடுத்து பார்த்தா ஏற்கனவே இந்த கும்பல் அவங்களுக்கு எதிர்த்து இருக்கும், அவங்களுக்கு தொல்லை கொடுத்துருக்கும். இதெல்லாம் பார்க்கலாம்.
நீங்க சொல்றபடிதான் இணையதளத்துல அம்பானியோட மனைவி தான் வந்து அந்த சம்மேளனத்தோட உறுப்பினரா இருக்காங்க, ஒலிம்பிக் சம்மேளனத்தோட உறுப்பினரா இருக்காங்க.
இன்னைக்கு
அதுக்கு ஒரு சங்கி ரொம்ப நன்றி மேடம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களை தகுதி நீக்கம் பண்ணனதுக்கு நன்றி அம்பானி மனைவிக்கு சொல்றாங்க. அதையும் கொண்டாடுறாங்க இந்த சங்கி கூட்டம். அப்போ நீங்க சொன்னதுக்கு இதுக்கு மேட்ச் ஆகுது பாருங்களேன். இணையத்துல எல்லாம் சங்கிங்க எல்லாம் கொண்டாடுறாங்க இந்த மாதிரி ஒரு நிகழ்வு.
அதான், அதாவது அம்பானி, அதானி இந்த மாதிரி இந்த கார்பரேட்டு இதுங்களுக்கு நடுவில் தான் இந்தியா. இந்திய துணைக்கண்டன்றது நம்ம சொல்றது, அவங்க சொல்றது பாரத். இந்திய துணைக்கண்டமே இப்படி வச்சு நசுக்கிறானுங்க. அதுல வீரர்களும் வீராங்கனைகளும் கூட பாதிக்கப்பட்டிருக்காங்க. இன்னைக்கு விளையாட்டு துறைனா இந்திய துணைக்கண்டத்தின் விளையாட்டு துறையிலேயே அவங்க கொடுத்த கமிட்டிகள்ல கொடுத்த ரிப்போர்ட்ஸ் படிதான் நாம சொல்றோம், நம்ம விருப்பத்துக்கு சொல்ல. அதுல பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு தான் நம்முடைய விளையாட்டுத்துறை அமைச்சராக, இளைஞர் நலன்துறை அமைச்சராக இருக்கிற பாசத்திற்குரிய தம்பி உதயநிதி ஸ்டாலின் தலைமையில இந்தியாவில முதன்மையில இருக்கு விளையாட்டுத்துறை. இந்த விளையாட்டுத்துறை மேலும் வருகின்ற பொழுது இவர்கள் கையில சிக்கி இவர்கள் தொடர்ந்து இருந்தா நாட்டை பற்றியோ நாட்டின் கௌரவம் மரியாதை பெருமையை பற்றியோ இவர்கள் நினைக்கிறதே கிடையாது. எதுவாக இருந்தாலும் அதை வீணாக்கிறது அழிச்சிறதுல முன்னால இருப்பானுங்க என்பதற்கு இந்த வினேஷ் போகத்தினுடைய பிரச்சனை இன்னைக்கு மட்டும் இல்ல, என்னைக்கும் பேசப்படும். பாருங்க,
இப்ப அவங்க மீண்டும் வந்துட்டு ஒலிம்பிக்ல விளையாடலாம்னாக்கா விளையாட முடியுமாங்கண்ணா?
அதெல்லாம் விளையாடலாம், அதுல ஒன்றும் தப்பு இது கிடையாது. இப்ப அந்த 50 கிராம் 100 கிராம் என்பதே இது வந்து உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனையா கூட இருக்கலாமா? இப்ப 50 51 தான் கிடையாது, 50 என்பது உண்டு, 51 தானே கிடையாது. இப்ப 50 100 கிராம் தானே.
ஆமா.
ஆமா.
51 ஆவல் இல்லை, 51 தொடலி இல்லை, இன்னும் 50லேயே தானே இருக்குது, அந்த ரவுண்ட்ஸ் தானே இருக்குது. இப்படியெல்லாம் ஆர்கியூமெண்ட் பண்ணியிருக்கலாம், இப்படியெல்லாம் பேசியிருக்கலாம்.
ஆமா. ம்.
அங்க எடுத்து இவங்க யாரும் அதை வந்து சொல்லிக்கலன்றதுதான் நமக்கு வேதனை. அப்படியே அவங்க அவ்வளோ கரெக்டா இருக்கிறார்கள் என்றால் காலையில் எடுத்தது 1 மணி நேரம். ஏன்னா நீங்க 1 கிலோ 2 கிலோ அதிகமாயிட்டா அதை விட்டுறலாம், அது அவ்வளவுதானே. ஆனா இந்த கிராம் கணக்கு, இந்த டம்ளர் தண்ணி கணக்கு, இதுக்கெல்லாம் வந்து திடீர்னு அவங்களே கூட சற்று இளைப்பாறிட்டு வந்தாங்க. இப்போ டாய்லெட் கூட போயிட்டு வந்தா அந்த 50 கிராம் வந்து குறைஞ்சிரும்.
ஒரு அரை மணி நேரம் கழிச்சு ரெஸ்ட் எடுத்துக்கிட்டாங்கம்மான்னு சொல்லிட்டு.
அதனால வந்து இது வந்து இம்மிடியட்டா வந்து உடனடியாக அந்த ஆக்ட் பண்ணணுன்ற அவசியமே இல்லாத விஷயம். ஏன்னா வெறும் கிராம்ஸ் தான், அதுக்காக சொல்றோம். அவங்களுக்கே அந்த கமிட்டியில இருக்கவங்களே சில பேர் சொல்லியிருக்காங்க, இது வந்து 150 கிராம்ஸ் என்பது அதுவும் வெயிட்ல 1 மணி நேரம் 2 மணி நேரத்துல கூட இறங்கும் ஏறும். 1 கிலோ 2 கிலோ போயிடுச்சுன்னா நம்ம வந்து உடனே க்ளோஸ் பண்ணிடலாம், அவங்கள நீக்கிடலாம். ஆனா இது வந்து செய்யக்கூடாதுன்னு அங்கேயும் சில பேர் ஆர்கியூ பண்ணியிருக்காங்க. இதற்குள்ள ஆர்வத்தோடு அவன் என்ன நினைச்சிருப்பான், இந்தியா என்ற நாட்டினுடைய ஒரு பெரிய வீராங்கனை, அந்த இந்தியாவே கண்டுக்கல, நீ ஏன் சும்மா இருக்கியா, இந்தியாவில இருந்து யாராவது வந்து பேசிட்டாங்களே, அவங்க தான் அதை பத்தி பரவாயில்லைன்றாங்களே அப்படின்ற எண்ணத்தையே அந்த ஒலிம்பிக் கமிட்டிக்கு உருவாக்கிட்டது நரேந்திர modi தான், இந்த கூட்டம் தான். அதனாலதான் நமக்கு சந்தேகமும் இருக்கிறது, இவர்களுடைய மோசமான அந்த இதுக்கு வந்து வெற்றி கிடைச்சிருக்குன்னு சந்தோஷப்பட்டுக்கிட்டு கைத்தட்டி கொண்டாடுறாங்க அவனுங்களை. அப்படித்தான்.
ம். அப்ப வினீத் போகத் வந்து பழிவாங்கப்பட்டிருக்கிறாரு, முதுகுல குத்தப்பட்டிருக்காங்கன்னு சொல்ல வரீங்க.
ஆமா, கண்டிப்பா அதுல எந்த விதமான ஐயமும் இல்லை. ஏன்னு கேட்டா குரல் கொடுக்கலையே, போரிடலையேன்னு. போயிட்டு ஒரு விபு அந்த இருக்கான பூஷனு அவனை வந்து இவ்வளவு தூரம் போரிட்டு அவன் மேல நடவடிக்கை எடுக்கணும் போகணும்னு சொன்னா அவனை மறுபடியும் தூக்கி வச்சு கொண்டாடிக்கிட்டு இருக்குது modi கூட்டம். அப்ப என்ன அர்த்தம்?
ம்.
அதெல்லாம் சேர்த்து இது கூட கனெக்ட் பண்ணி லிங்க் பண்ணி பாருங்க, தெரியும். இவர்கள் மீது நமக்கு வருகிற ஐயத்தினுடைய அர்த்தம் புரியும்.
ம். சரிங்கண்ணா, நல்லதுங்கண்ணா, நன்றிங்கண்ணா, நன்றி, வணக்கங்கண்ணா.
வணக்கமா. வணக்கம்.